அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பனிரெண்டு முதல் வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய விபரீத கிரக சேர்க்கையாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எவை அமைகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் களத்தில் ஒன்பதாம் இடத்தில் இறங்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பும் உங்கள் விதி மாறக்கூடிய தருணமாகவும் எந்தெந்த விஷயங்களில் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக ஒன்பதில் குரு பகவான் அமர்ந்திருப்பது அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சனி சாதகமாக இல்லாததால் பல நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டது. தற்போது சனியும் சாதகமாக மாறுகிறார். இந்த தருணத்தில் குருவும் வக்ரகதியில் திரும்பினாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் நல்ல முன்னேற்றம் பல விஷயங்கள்ல கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாக குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் தான் குரு. ஏனென்றால் சனி சுக்கிரன் உட்பட சில கிரக நிலைகளால் திடீர் அதிர்ஷ்டம் கிடைத்தாலும் திடீரென பல சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு அபசு கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்படுகிறது. ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் அவர் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் கூட நல்ல பலனை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவரிடம் இருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு ஏற்படுமே தவிர முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களிலே முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக குரு பார்க்கப்படுகிறாருங்க. மற்ற கிரகத்தின் பெயர்ச்சியை விட குரு பெயர்ச்சி உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தற்போது செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவது சில தடைகளை ஏற்படுத்தினாலும் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாகவும் அது மட்டுமல்லாது ஆட்சி வீட்டை நோக்கி வக்ரகதியில் நகர்வதாலும் மிக சிறந்த பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனித்து இருப்பதை விட மற்ற கிரகநிலையுடன் சேர்ந்து சஞ்சரிக்கும் போது மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. விபரீத சேர்க்கையாக பார்க்கப்படுவது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகுவுடன் மேசராசியில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் போது இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஆனால் இந்த இணைவானது இந்த வக்ர காலகட்டம் முழுவதும் நீடிக்கவில்லை. ஏனென்றால் ஒரே மாதத்தில் ராகு குருவை விட்டு விலகி செல்கிறாருங்க. குருவை விட்டு விலகி சென்று குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்கிறார். இது ஒரு விபரீதமான கிரகநிலை அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பையும் உங்களுடைய விதியை மாற்றுவதற்கான யோகத்தையும் குரு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மேசராசியில் சஞ்சரிக்கும் போது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய் அவரது நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். செவ்வாயின் ஆட்சி வீட்டில் வக்ர பெறுவதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை, நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த தருணத்தில் குரு பகவான் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று. இந்த இடங்கள்ல நிறைந்த பலன்கள் அதீதமாக கிடைக்கும். வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் சற்று கவனம் தேவைப்பட்டாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. வக்ரகதியில் திரும்பும் போது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல இருக்கக்கூடிய ராசிக்கும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிக்கும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சிரமங்கள் பல குறைந்து நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது இந்த தருணத்துல சனியும் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே சிரமம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் செப்டம்பர் பனிரெண்டு முதல் பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பு, அதாவது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றமும் வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் குரு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எப்பேற்பட்ட சிரமத்தை சந்தித்து வந்து இந்த குரு பெயர்ச்சியிலாது நமக்கு நல்லதொரு மாற்றம் நடந்து விடாதா, வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து விட மாட்டோமா என்று காத்திரு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க குரு. உங்கள் விதி மாறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குடும்ப ரீதியாக இதுவரை சந்தித்து வந்த பல்வேறு விதமான போராட்டங்கள் அனைத்திற்கும் முடிவு கட்டக்கூடிய ஒரு வக்ர பயிற்சியாக இந்த குரு வக்ர பயிற்சி அமைய போகிறது. பண ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான சிறப்பான வாய்ப்புகளை குரு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருப்பதால் அவர் வக்ரம் பெற்றாலும் ஒன்பதில் தான் அமர்ந்திருக்கிறார். எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. தசாபதிகள் மிக வலுவாக இருக்கும் போது நீங்கள் நினைக்கக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக அமையும். சொந்த நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதையும் பல நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாக குடும்ப ரீதியான விஷயங்கள் அமைய போகிறது. பண ரீதியாக ஏற்பட்ட சிரமம் முக்கியமாக விலகக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல அலைச்சல் அதிகரிக்கலாம். சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கலாம். இருந்தாலும் உத்தியோகம் என்பது நிறைவாகவும் மனநிறைவையும் கொடுக்க போகிறது. தேவையான அளவிற்கு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனியும் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் புதிதாக பல்வேறு விதமான பணிகளை மேற்கொள்ள முடியும். அவை உங்களுடைய தொழில் வியாபார வாழ்க்கைக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. மேலும் லாபம் அதிகரிக்கும். படிப்படியாக நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும் விதத்தில் அமைய போகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு நிதி நிறுவனங்களின் ஆதரவும் அரசாங்க சலுகைகளும் விருதுகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. ஆடம்பர செலவுகளை மட்டும் குறைத்து கொண்டால் மிக அதீத பலன் கிடைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் விதி மாறக்கூடிய முக்கியமான தருணமாக அமைகிறதுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மாறுதல் என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மற்ற துறையில் இருப்பவர்களை விட அரசியல் துறையில் இருப்பவர்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு தயாராகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க குரு. எனவே இந்த தருணத்தில் மிக சிறந்த நன்மைகள் எதிர்பார்க்கலாம். விளைச்சல் வருமானமும் அமோகமாக அமையும். இருப்பினும் வயல் சார்ந்த பணிகளை அலைச்சலுடன் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை, இருந்தாலும் கவனத்துடன் இருக்க வேண்டும். தொழில்துறை ரீதியாக விவசாயத்துறை ரீதியாக புதிய நிலங்கள் வாங்குவதில் சில கடன்கள் ஏற்பட்டாலும் அவை குறைவதற்கான வாய்ப்பும் சிரமமும் குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் ஒன்பதில் வக்ரம் அடையக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் வலுவாக வக்ர நிவர்த்தி பெறப் போகிறார். எனவே எதிர்பார்த்த இயக்கங்கள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பெண்மணிகளுக்கு பார்க்கப்படுகிறது. குடும்ப சூழ்நிலையும் வெளிவட்டார உறவு முறைகளும் சிறப்பாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு சிம்ம ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.